நாளைக்கு ஃபீஸ் கொண்டு வரலன்னா டியூஷனுக்கு வர வேண்டான்னு சார் சொல்லிட்டாரு ஏழு வயசு தங்கராசு அம்மா அருகாணி கிட்ட சொல்கிறான் அருக்காணி வருத்தத்தோட காலண்டரை பார்க்கறான் இன்று தேதி இருபத்தஞ்சி ஒன்றாம் தேதி வராமல் அவள் ஒன்றும் செய்ய முடியாது அவள் மூன்று வீடுகளில் வேலை பார்க்கிறாள் இரண்டு வீடுகளில் அட்வான்ஸாக இப்போதே பாதி சம்பளம் வாங்கியாகிவிட்டது மூன்றாவது வீட்டு எசம்மா வேலைக்கு சேரும்போதே அட்வான்ஸ் எல்லாம் கேட்கக்கூடாதுன்னு கராரா சொல்லியிருந்தாரு அவருடைய கணவன் ஒரு குடிகாரன் ஜேப்படி திருடனும் கூட இப்போது ஜெயிலில் இருக்கிறான் வெளியே வர்ற ஆறு மாதம் ஆகும் ஆனால் பந்தும் அவளுக்கு பெரிய உபகாரமாக இருக்க போகிறது கிடையாது அவனுக்கும் சேர்த்து அவ தான் செலவு செய்ய வேண்டி இருக்கும் ஒரே மகன் தங்கராசு படிப்பில் கொஞ்சம் மக்கு டியூஷன் போனால நல்ல மார்க் வாங்குகிறான் போகாட்டி எல்லா பாடத்துலேயும் நாற்பத்தஞ்சு தாண்டறதே கஷ்டம்தான் அவனாவது நல்லா படித்து வேணும் என்று அவளும் படாத பாடுபடுகின்றாள் ஆனால் மாத வருமானத்தில் பாதி வீட்டு வாடகைக்கே போய்விடுகிறது மீதியில் வீட்டு செலவை சமாளிக்க இன்றைய விலைவாசி ஒத்துழைக்க மறுக்கிறது ஒன்றாம் தேதி தர வேண்டிய டியூஷன் ஃபீஸ் நூறு ரூபாயை இருபத்தைந்தாம் தேதி வரை தராவிட்டால் அந்த டியூஷன் வாத்தியாரும் தான் என்ன செய்வார் பாவம் அவருக்கும் குடும்பம் என்ற ஒன்று இருக்கிறது என்று அருகாணிக்கு தோன்றியது அவர் மேல் தப்பு சொல்ல அவளுக்கு தோன்றவில்லை இந்த பாழா மனுஷன் மட்டும் ஒழுங்கா இருந்தா இப்படி ஒவ்வொன்றுக்கும் நான் கஷ்டப்பட வேண்டியதில்லை என்று விரக்தியுடன் வாய்விட்டு சொன்னாள் பெண்ணாக பிறந்து விட்டாளே தங்கராசு இந்த கால குழந்தைகளுக்கு உரிய சுட்டித்தனத்துடன் அவளை கேட்டான் நான் நாளைக்கு டியூஷன் போகலாமா வேண்டாமா அதனை முதல்ல சொல்லு என்று அருகாணி பெருமூச்சு விட்டாள் வேறு வழி இல்லை அட்வான்ஸ் தர முடியாது என்று சொன்ன அந்த மூன்றாவது வீட்டுக்கார எசமானத்தான் ஏதாவது மன்றாடி அட்வான்ஸ் பணம் வாங்கிட்டு இவனை நாளைக்கு டியூஷன் அனுப்ப வேண்டும் என்று நினைத்து கொண்டாள் அருகாணி ரெண்டு வருஷமா அவர் வீட்டில் வேலை பார்க்குறா இந்த ஒரு தடவையாவது அவர் உபகாரம் செய்தால் நன்றாக இருக்கும் அவருடைய மனைவி கொஞ்சம் பரவாயில்லை ஆனால் அந்த அம்மா ஊருக்கு போயிருக்கிறாள் இப்போது போய் அந்த வீட்டில் பாத்திரம் கழுவி கழுவிவிட்டு வர வேண்டும் எதற்கும் பையனை அழைத்து கொண்டு போய் கேட்டு பார்க்கலாம் என்று அருக்காணி முடிவு செய்து அவனையும் அழைத்து கொண்டு கிளம்பினாள் அந்த மூன்றாவது வீட்டுக்கு போகும்போதே தங்கராசு கேட்டான் அந்த ஆள் தரமாட்டேன்னு சொன்னா என்னம்மா செய்கிறது வாயை முடிட்டு வாடா போறப்பவே அவசோணமா பேசாதடா அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் வராந்தாவில் உட்கார்ந்து அவர் நண்பர் ஒருவரிடம் பேசிக்கொண்டிருந்தார் அவள் தங்கராசுவை கூட்டி வந்ததை பார்த்த உடனேயே அவர் முகம் சுழித்து விட்டார் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது பையனை எல்லாம் கூட்டிக்கிட்டீங்க வரக்கூடாதுன்னு இல்லையா சமா ஒரு ஓரமா சும்மா உக்காந்துக்குவான் குறும்பு செய்ய மாட்டான் வேண்டா வெறுப்பாய் அவர் தலையசைத்தார் மகனை வேகமாக இழுத்து கொண்டு வீட்டுக்குள்ளே சென்று அவனை ஒரு இடத்தில் தரையில் உட்கார வைத்தாள் சமையல் அறையில் இருந்த பாத்திரங்களை கழுவ ஆரம்பித்தாள் சிறிது நேரத்தில் இரண்டு காஃபி தமிழர்களை கழுவ போட அந்த வீட்டுக்காரர் உடனே உள்ள வந்தார் தனியாக பேச கிடைத்த அந்த சந்தர்ப்பத்தில் மெல்ல மெல்ல கேட்டால் அருகாணி யசமா ஒரு சின்ன உதவி என்ன அட்வான்ஸாக ஒரு நூறு ரூபாய் கொடுத்தீங்கன்னா உதவியாக இருக்கும் பையனுக்கு டியூஷன் ஃபீஸ் கட்டணும் ஆமாம் உன் பையன் படித்து கலெக்டராக போகிறான் போய் டியூஷனில் போய் ஸ்பீஸாக கேட்குற நான் முதல்லையே உங்ககிட்ட என்ன சொன்னேன் அட்வான்ஸு கடன்லாம் எதுவும் கேட்கக்கூடாதுன்னு தானே சொன்னேன் அவர் நிற்காமல் சத்தமாக சொல்லி கொண்டே போய்விட்டார் அர்காணிக்கு அவர் பேசியது வேதனையாக இருந்தது பெரிய பங்களாவில் வசிக்கிற அந்த மனிதருக்கு மனம் சிரித்திருக்கிறது என்று நினைத்து ஆனால் அவரிடம் ஒன்றும் சொல்லாமல் பாத்திரத்தை கழுவி முடித்தாள் அருகாணி மகனை அழைத்து அவரிடம் சொல்லிவிட்டு கிளம்பினாள் போற வழியில் அவள் கண்களை துடைத்து கொண்ட போது தங்கராசு கேட்டான் அம்மா இல்லடா கண்ணுல தூசி நீ எதுக்குமா கவலைப்படுற இத பாத்தியா என்ற தங்கராசு நூறு ரூபாய் தாள் ஒன்றை அவளிடம் காண்பித்தான் அருகாணி திகைப்புடன் அந்த பணத்தை வாங்கிக்கொண்டே கேட்டாள் டேய் இது எங்கடா கிடச்சிது அந்த வீட்டில் கீழே கிடந்ததுமா அந்த ஆளுக்கு தெரியாமல் அதை எடுத்து ஜோப்பில் போட்டுக்கிட்டேன் அருக்காணி அந்த இடத்துலேயே மதம் மகனுடைய முதுகில் மாறி மாறி அடித்தாள் இது என்னடா திருட்டு பழக்கம் புதுசாக இது எப்பத்துல இருந்து ஆரம்பிச்சது அப்பம் புத்தி அப்படியே வந்திருக்கு பாரு உனக்கு இதனால தாண்டா அவங்க அப்பன் ஜெயிலில் போய் கிடக்கிறான் ஏழையாக இருந்தாலும் கௌரவமாக பழைக்கணும் தாண்டா இவ்வளோ கஷ்டப்படுறேன் என்ன காரியம் செஞ்சுருக்க அப்படியே திரும்பி மகனை தர இழுத்து கொண்டு அந்த வீட்டுக்கு சென்றாள் இன்னமும் அந்த வீட்டுக்காரர் அந்த நண்பரிடம் பேசி கொண்டு தான் இருந்தார் அவளை பார்த்தவுடன் எரிச்சலுடன் கேட்டார் என்ன இப்போ தானே போனேன் திருப்பி எதுக்கு வந்த என் மகன் தெரியாதனமாக தப்பு செஞ்சுட்டான் யசம்மா கீழே விழுந்து கிடந்து இந்த நூறு ரூபா அதை எடுத்து வச்சுக்கிட்டான் அவள் அந்த நூறு ரூபாயை அவரிடம் நீட்டினாள் அவர் தங்கராசுவை சுட்டெரிக்கிற மாதிரி பார்த்து கொண்டே நூறு ரூபாய் தாளை வாங்கினார் உன் புருஷன் பிக் ஆகிட்டு அதனால வேலையில சேர்த்துக்க வேண்டாம்னு அன்னைக்கே பல பேர் சொன்னாங்க இன்னைக்கு உன் பையனும் அதையே தான் செஞ்சிருக்கான் வார்த்தைகள் சுட்டெரிக்க துடித்து போனால் இருக்கானே அதுவும் முன்பின் தெரியாத ஒரு மனிதர் முன் இப்படி அவமானப்படுத்துகிறாரே என்று அழுகை அழுகையாய் வந்தது என்ன ஏசமா குழந்தை ஏதோ தெரியாதனமா செஞ்சதை போய் இப்படி சொல்றீங்க அதான் அவனுக்கு புத்தி சொல்லி நான் திருப்பி கொடுத்துட்டேன்ல அவர் தன் நண்பர் முன்னிலையில் அவள் அப்படி கேட்டதை கௌரவ குறைவாக நினைத்தார் கோபத்துடன் சொன்னார் நீயா கொண்டு வந்து தந்திருக்கலன்னா உன் வீட்டுக்கு நான் போலீஸு அனுப்பிச்சு விட்டுருப்பேன் திருட்டுத்தனை செய்யலாமா நான் அதெல்லாம் சொல்லக்கூடாதான் இப்படி ஆள் வேலைக்கு வேண்டாம் நாளை நாளையிலிருந்து நீ வேலைக்கே வராத அர்க்கானி கூனி குறுகி போனால் என்ன மனித அறிவர் ஆனால் ஒரு வீடு இல்லை என்றால் வேலைக்கு ஆயிரம் வீடு என்று எண்ணியவளாக சொன்னாள் சரியாசம்மா நாளிலிருந்து நான் வேலைக்கு வரல இந்த இருபத்தஞ்சு நாள் செஞ்ச வேலைக்கான சம்பளத்தை கொடுங்க நான் போயிடுறேன் வேலைக்கு வரக்கூடாதுன்னு சொன்னதை கேட்டு அவள் அதிர்ந்து போய் கெஞ்சி கூத்தாடுவார்கள் என்று நினைத்த அவருக்கு அவள் அதை ஏற்று செய்த வேலைக்கு சம்பளம் கேட்டது அவருக்கு இன்னும் கோபத்தை அதிகப்படுத்தியது முதலில் என் வீட்டிலிருந்து எல்லாம் காணாமல் போய் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து கணக்கு போடாமல் உனக்கு நயா பைசா நான் தரமாட்டேன் என்றார் மனசாட்சி இல்லாமல் பேசும் அந்த மனிதரை ம கண்கலங்க பார்த்தால் அறுக்கா அவள் அவளை ஒரு புழுவைப் போல பார்ப்பது போல பார்த்தார் பக்கத்தில் இதையெல்லாம் பார்த்தபடி உட்கார்ந்திருந்த அவருடைய நண்பர் நியாயம் கேட்கும் பாவனையில் பார்த்தாள் அருகாணி ஆனால் அவரோ ஆழ்ந்த யோசனையுடன் வேற எங்கேயோ இருந்தார் ஏழைக்கு யாரும் துணை இல்லை என்ற எண்ணம் அவள் மனதில் மேலோங்கி நின்றது ஓரிரு நிமிடங்கள் நின்றவள் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள் திருப்பி வருகிறபோது போது அவள் மனமெல்லாம் ராணமாக இருந்தது நங்கராசு அழவே இல்லை அவன் உன் முகத்தை என்று வைத்திருந்தான் அவன் அவளை பார்த்த நீ முட்டாள் என்று குற்றம் சாட்டுவது போல தெரிந்தது அவளால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை அவள் நேர்மைக்கு கிடைத்த மரியாதை கண்டு மகன் எள்ளி நகைப்பது போல இருந்தது மனதும் அளித்தது சிறிது நூறம் சிறிது நேரம் அவர்கள் கொஞ்ச தூரம் போயிருப்பார்கள் அவர்கள் அருகில் ஒரு கார் வந்து நின்றது பயத்துடன் அதை அறுக்கணி பார்த்தாள் அந்த வீட்டுக்காரரின் நண்பர்தான் காரில் இருந்து இறங்கினார் அவரை பார்க்கவே அவளுக்கு அவமானமாக இருந்தது தலை குனிந்து நின்றாள் அவர் ஒன்றும் சொல்லாமல் தன் விசிட்டிங் கார்டை நீட்டினார் பக்கத்து ரோட்டில் புதிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஒன்று வந்திருக்கு இல்லையா அது என்னோடது தான் அங்கே இந்த கார்டை கொண்டு போய் நாளைக்கு காலையில் காம்பி உனக்கு நல்ல சம்பளத்தில் தகுந்த வேலை போட்டு கொடுப்பாங்க நான் சொல்லி வைக்கிறேன் அவளால தன் காதுகளை நம்ப முடியவில்லை அந்த காடை வாங்கியபடியே அவர் திகைப்புடன் பார்த்தாள் அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மூன்று மாடி கட்டிடம் ஐநூறு பேருக்கு மேல வேலை செய்கிறார்கள் நல்ல சம்பளம் அந்த வழியாக போகும்போதெல்லாம் அண்ணாந்து பார்க்கிறாள் அதிலெல்லாம் ஒரு வேலை கிடைச்சா நல்லா இருக்கும் என்று கனவுல கூட நினைச்சதில்லை அவர் அவளை பார்த்து கனிவாக சொன்னார் நாணயமான ஆட்கள் வேலைக்கு கிடைக்கிறது இந்த காலத்துல ரொம்ப கஷ்டம் நூறு ரூபாய் கிடைச்சவொடனே எடுத்து பாக்கெட்டில் சொரிவிட்டு வீட்டில் போய் நல்லா ஜாலியாக இருக்கிற இந்த காலத்துல அந்த திருப்பி கொடுக்கணும்னு சொல்லி வந்தல்ல உன்னுடைய நேர்மையை நான் பாராட்டுறேன் ஒரு நல்ல ஆளை கண்டுபிடிக்கிறதுக்கு பத்து பேரை வேலைக்கு சேர்ந்த வேண்டி இருக்குது பல ஊர்களில் தொழில் செய்யோட என்னோட அனுபவம் இது பண தேவை இருக்கிறப்பவும் எடுத்தது மகன்னும் பார்க்காம அந்த பணத்தோட திருப்பி வந்த பாரு உன்ன மாதிரி ஒரு நாணயமான வேலையால் கிடைக்கணும்னா ஆயிரத்தில் ஒருத்தர் தேர்றது கூட கஷ்டம் நாளைக்கு வா என்று சொன்னவர் சட்டைப்பையில் இருந்து ஒரு சில நூறு ரூபாய்க்களை எடுத்து அவர் கையில் திணித்தார் ஏதோ அவசர தேவைன்னு சொன்னியே அதுக்கு வச்சுக்கோ எதிர்பார்க்காமலேயே நல்ல வேலை கிடைத்த சந்தோஷத்தை விட நேர்மைக்கு மதிப்பில்லை என்று தன் மகன் நினைக்க இருந்த தருணத்தில் அவர் நாணயத்திற்கு உண்டான மதிப்பை உயர்த்திவிட்டு போனது அவளுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது இது உண்மையுமே வேற லெவலில் ஒரு ஸ்டோரியாக தான் இருக்குது இந்த ஸ்டோரி உங்களை எந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்துச்சு இதில் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்